இன்றைக்கு Black beans சுண்டலுடன் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் Black beans பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த பீன்ஸை சுண்டலாக, பொரியலாக, மசாலாவாக, கிரேவியாக, குழம்பாக, ஏன் ரைஸோடு சேர்த்து வேக வைத்து சாதம் போலவும் சாப்பிடலாம். அப்படி என்ன இந்த Black beansஇல் நன்மை என்று பார்த்தோம் என்றால், இந்த பீன்ஸ் வகைகளிலே மிக மிக சத்து நிறைந்தது இந்த Black beans மட்டும்தான். இதில் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு கூட ஏற்ற நன்மைகள் இருக்கிறதாம். சர்க்கரை அளவை இது கட்டுப்படுத்தக்கூடியது என்கின்றார்கள். அதோடு கூட கட்டாக்ல இருந்து எங்கள் கண்களை பாதுகாக்குமாம். கெட்ட கொலஸ்ட்ரால்களை இது அழித்துவிடும். தினம் ஒரு கப் எடுத்து வந்தோம் என்றால் 38% ஹார்ட் அட்டாக் அபாயம் குறையுமாம். புரோட்டீன், ஃபைபர் இருக்கு. ஆகவே உடலடியை இது கட்டுப்படுத்துகிறது. அதோடு கூட vitamin C, iron, magnesium, vitamin A, calcium, potassium இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. ஆனால் சிறுநீரக நோயாளிகள், சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவர்கள், டயாலிசிஸ் இருக்கிறவர்கள் மட்டும் இதை தவிர்த்து கொள்வது நல்லது. பொதுவாகவே அவர்களுக்கு பீன்ஸ் கூடாது, ஆகவே குறைத்து சாப்பிடலாம். இப்போது நான் இந்த பீன்ஸை ஒரு இரவு ஊற வைத்து மறுநாள் அதை வடிகட்டி துணியிலே வைத்து சற்று முளைக்க பண்ணி எடுத்திருக்கிறேன். ஆனால் இது ரொம்ப முளைக்கவில்லை, அதற்கு 2 நாள் தேவைப்படும். நான் ஒரே ஒரு நாள் வைத்து எடுத்தபடினால் லேசாக முளைத்திருக்கிறது. இப்போது நீங்கள் அதை பார்க்கிறீர்கள். இதை நான் இப்போது ப்ரெஷர் குக்கரில் போட போகிறேன். ப்ரெஷர் குக்கரில் போடும்போது நிறைய தண்ணீர் விட வேண்டாம், அளவாய் விடுங்கள். ஏனென்றால் தண்ணீரில் எங்கள் சக்திகள் வேஸ்ட் ஆகிடும். அதாலே இந்த கைவிரல் அளவுக்கு வைத்தால் போதும். ஏனென்றால் இந்த பீன்ஸுக்கு அதிகம் தண்ணீர் தேவைப்படாது. போட்டு 4 விசில் வர இப்போது நான் உங்களுக்கு திறந்து காண்பிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் விட்ட தண்ணீர் அதிகமாக இழுக்காதபடிக்கு அப்படியே இருக்கிறது, நீங்கள் காணலாம். நல்லா நன்றாக பீன்ஸ் வேகி இருக்கிறது, ஆனால் தண்ணீர் அப்படியே இருக்கிறது. ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும். இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணாமல் நான் இதை ரசம் செய்ய போகிறேன். இதை நீங்கள் வேறு எதுக்காவது பாவித்து கொள்ளலாம். ஏன்னா தண்ணீரில் இருக்கிற சத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொள்வதற்காக. இப்போது நாங்கள் இதை வடித்து எடுத்துவிட்டு இந்த சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு பேன் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். அதோடு சோம்பு, நான் என்னென்ன போடுகிறேனோ அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். உளுத்தம்பருப்பு எல்லாமே மசாலா டப்பாவில் இருக்கிற ஸ்பூனால் ஒன்று ஒன்று போடுகிறேன். ஒரு ஸ்பூன் ஆளி விதை, அதோடு கூட ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம். இது என்னுடைய ஸ்டைல். வழமையாகவே நான் இதெல்லாம் சேர்த்து கொள்வேன். சரீரத்துக்கும் நல்ல டேஸ்ட்டும் நன்றாக இருக்கும். இப்போது காய்ந்த மிளகாய் அதை கிள்ளி போடுவோம். காய்ந்த மிளகாய் உங்கள் விருப்பத்துக்கு கூட்டலாம், குறைக்கலாம். அதோடு நான் மோர் மிளகாய் கிள்ளி போடுவேன். இந்த பிளாக் பீன்ஸில் சுவை அதிகம் இல்லை, ஆகவே இப்படி போடும்போது அந்த சுவை எங்களுக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். இப்போது வெட்டின ஒரு சாதாரண வெங்காயமும் வெட்டின ஒரு ரெட் ஆனியனும் போடுகிறேன். டேஸ்ட்டுக்காக ரெண்டையும் கலந்து போடுகிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் ஒன்று மட்டும் போட்டாலும் போதும். சாதா வெங்காயம் போட்டால் போதும். இருந்தால் போடுங்கள், ரொம்ப நன்றாக இருக்கும். இது என்னுடைய ஸ்டைல். உங்களுக்கு எது எது வசதியோ அதன்படி செய்யுங்கள், இருக்கிறதை பொறுத்து. அதோடு கூட கறிவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். ஏனென்றால் பிளாக் பீன்ஸே சத்தானது தானே. நாங்கள் இதில் எதை போட்டாலும் அது எங்களுக்கு சத்துத்தானே. இதற்கு தேவையான உப்பு. இந்த பீன்ஸுக்கு நான் உப்பு போட்டு வேக வைக்கவில்லை, ஆகவே கொஞ்சம் தாராளமாக உப்பு போடுகிறேன். இது மட்டும்தான் இந்த சுண்டலுக்குரிய உப்பு. இப்போது இது வேகி வரும்போது நான் இந்த மசாலா போடுகிறேன். இது பஞ்சாபி சனா மசாலா 1 டீஸ்பூன் போடுகிறேன். உங்களிடம் இந்த மசாலா இல்லை என்றால் சாட் மசாலா போடலாம், அல்லது ஆம்ச்சூர் பவுடர் போடலாம். இப்படி உங்களுக்கு எது இந்த பீன்ஸ் வகைக்கு போடக்கூடிய மசாலா உங்களிடம் இருக்குமோ அது போட்டுக்கொள்ளலாம். என்னிடம் இது இருக்கிறது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும், அதால் போட்டு அது வேகி வர ஒரு 2 கேரட், பெரிதென்றால் 2, சின்னதென்றால் 3, இப்படி துருவி இதிலே போடுங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பீன்ஸில் சுவை அதிகம் இல்லை, ஆகவே நாங்கள் இப்படி போட்டு கலர்ஃபுல்லாகவும் சுவையாகவும் மாற்றுகிறோம், அவ்வளவுதான். இப்போது பீன்ஸை கொட்டினா எங்களுடைய பிளாக் பீன்ஸ் மசாலா ரெடி. இதற்கு கொஞ்சம் பெருங்காய பொடி மாத்திரம் போட போகிறேன். என்னென்னா நான் இதுக்கு இஞ்சி போடவில்லை. இஞ்சி போட விரும்பினால் போடலாம். நான் அதற்கு பதிலாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுகிறேன். இதற்கு பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு. நீங்கள் ஒரு தடவைக்கு செய்து பாருங்கள். உங்களுக்கு அது டேஸ்ட் பிடித்தால் போடுங்க. எனக்கு இந்த டேஸ்ட் பிடித்திருக்கிறது, ஆகவே நான் இப்படி போடுகிறேன். எங்கள் சத்தான பிளாக் பீன்ஸ் சுண்டல் ரெடியாகிவிட்டது. என்ன கலரண்டு பாருங்க. கருப்புக்குள்ள நல்ல மஞ்சள் மஞ்சளாக கேரட் நல்லா அழகாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்கிறது. அந்த வாசனை ரொம்ப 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 நல்லா இருக்கிறது. அது எல்லாவற்றையும் காட்டிலும் எங்கள் சரீரத்துக்கு ஏற்றதாயிட்டே. நான் இப்போது இதை சாப்பிட போகிறேன்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
நீங்களும் இதை ஒரு தடவையேனும் செய்து பாருங்கள்.